நீ ஏன் பக்கத்தில் இல்லாமல் இருக்கலாம், இந்த நாட்டிலே இல்லாமல் இருக்கலாம், வெளிநாட்டில் ரொம்ப தூரத்தில் தொலை தூரத்தில் இருக்கிற ஒருத்தராக இருந்தால் கூட உன்னுடைய அன்பு என்னுடைய பக்கத்திலே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. என்னை சுற்றி நிறைய நண்பர்கள் உறவினர்கள் இருந்துகிட்டே இருந்தாலும், அவங்க அன்பை தந்துட்டே இருந்தாலும், அவங்க எல்லார்கிட்டையும் இல்லாத ஏதோ ஒரு விஷயம் உனக்கிட்ட இருக்கிறதா உணர்றேன். உன்னுடைய அன்பைத்தான் என் மனசு எதிர்பார்த்து ஏங்கிக்கிட்டே இருக்கு. இதுதான் தொலைதூர காதல். இது ரொம்ப புனிதமானது. அதாவது சாதாரண காதலர்களை போல அடிக்கடி மீட் பண்ணிக்க மாட்டாங்க. நிறைய நேரம் பேசக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதாவது அவங்க வேலை செய்கிற நேரம் இவங்க தூங்குற நேரமாக இருக்கும், இவங்க தூங்குற நேரம் அவங்க வேலை செய்கிற நேரமாக இருக்கும். கால மாற்றமும் இந்த தொலை தூர காதலுக்கு ஒரு சதி செய்யும். அதை தாண்டி நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய சந்தேகங்கள் வரும். இதெல்லாம் வந்தால் கூட காதலா ஒன்று திரண்டு அந்த உண்மையா உன்னதமா நீடூழி காலம் வாழ்கின்ற புனிதமான காதல் தான் இந்த தொலைதூர காதல், Long distance relationship. இந்த காதலை உணர்ற எல்லோருக்கும் இந்த காணொளி சமர்ப்பணம். அடிக்கடி சண்டைகள் தான் போட்டுட்டு இருப்பாங்க, அடிக்கடி பிரச்சனைகள் தான் வந்துட்டு இருக்கும். ஆனாலும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு பிரியாத ஒரு பந்தம், எப்பவுமே ஏங்கிட்டு இருக்கின்ற ஒரு பந்தம் இந்த தொலைதூர காதல். எனவே தொலைதூர காதலர்களுக்கு இந்த காணொளி சமர்ப்பணம். இது எங்களுடைய யூடியூப் தளத்தினுடைய காணொளி. இது போன்ற காணொளிகளை நீங்கள் காணணும் அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, rimsan motivation என்கின்ற யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவு வழங்குங்க. தொடர்ச்சியாக இது போன்ற நான் உணர்கின்ற, நீங்கள் உணர்கின்ற விடயங்களை, உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற காணொளிகள் ஊடாக உங்களுக்கு கொண்டு வர தயாராக இருக்கின்றேன்.